எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட், ஒருவர் சரீரத்தில் வேறொரு ஆத்மா பிரவேசம் செய்தால். ஒரு ஆத்மா இப்படிதான் கேள்வி கேட்டிருக்காரு. ஒருத்தரோட சரீரத்துல வேறொரு ஆத்மா பிரவேசம் செய்தால் அந்த ஆத்மாவை வெளியேற்றுறதுக்கு நம்ம என்ன யோகா பண்ணணும் அப்படின்னு கேட்கிறாரு. இதுல புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, ஒவ்வொரு ஆத்மாக்குள்ளேயும் மூணு விஷயம் இருக்கு. மனசு, புத்தி, சன்ஸ்கார்னு இருக்கு. மனசு எண்ணங்களை உற்பத்தி செய்யக்கூடிய ஃபேக்டரி. நல்லது, கெட்டது, தேவையானது, தேவையில்லாத என்ற எண்ணங்களை உற்பத்தி பண்ணும். புத்தின்றது வரக்கூடிய எண்ணங்களை செய்யலாமா செய்யக்கூடாதுன்ற ஒரு விதியை சொல்லும். கடைசி நம்ம ஒரு செயல் செய்வோம், அதுதான் கர்மான்னு சொல்லுவோம். ஒன்று, புத்தி சொன்னதை செய்தால் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். மனசு சொன்ன மாதிரி செய்தால் அது ஒரு செயலாக போயிடும். அது நல்லது கெட்டது எப்படியாவது நடந்துடும். அந்த கர்மா நம்மளுடைய சன்ஸ்காரில் பதிவாயிடும். நல்லது புண்ணியமாயிடும், கெட்டது பாவமாயிடும். யார் ஒருத்தருக்கு இந்த மனம் வந்து ரொம்ப பலகீனமாக இருக்கிறதோ அப்போ அந்த ஆத்மா அந்த சரீரத்தில் நடிச்சிட்டு இருந்தா கூட வேற ஆத்மாக்கள் இவருடைய உடல்ல புகரலாம், வரலாம். ஏன் வராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேற ஒரு ஆத்மா சரீரம் விடுறாங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து நம்ம என்ன சொல்றோம், பொதுவாக இயற்கையாக மரணம் அடைஞ்சா ஒரு பதிமூணாவது நாளுக்கு மேலே வேற ஒரு அம்மாவோட கருவில் போகிற மாதிரி ஒரு வாய்ப்பு இருக்குது. அது வரைக்கும் கண்ணாடி உடலோட இந்த ஆத்மா அப்படியே அலைஞ்சுன்னு இருக்க வேண்டியதான். ஒருவேளை செயற்கையாக அந்த தற்கொலை ஆக்சிடென்ட்ல இறந்தாங்கன்னா அவங்க ரெண்டு மூணு மாதம் ஆகும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்போ அது வரைக்கும் ஆனால் அந்த மாதிரி இந்த ஆத்மா கண்ணாடி உடலோட சுற்றின்னு இருக்க வேண்டியதான். இதை தான் நம்ம ஆவி, பிசாசு, பேயின்லாம் சொல்கிறோம். அப்போது அந்த நடப்பட்ட காலத்தில் அவங்க நடிக்கிறதுக்கு ஒரு உடல் தேவைன்னும் போது எப்படி ஒரு இதுக்குள்ளே போனால் உடல் நடிச்சிட்டு இருக்காரு இல்லையா, அந்த ஆத்மா வீக்கான சோல், அந்த வீக்குன்னு சொல்றது மனசலையில பலவீனமான சோல்னா இந்த உடலுக்குள்ள பிரவேசம் ஆயிடும். ஓகேவா? அப்படி பிரவேசம் ஆயிடுச்சுன்னா அவ்வளோதான். இந்த ஆத்மாவோட கண்ட்ரோலை அந்த ஆத்மா எடுத்துக்கும். அந்த ஆத்மா சரீரத்தில் இருக்கிற வரைக்கும் அது ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் இருந்து இருந்து போயிடுன்னு வச்சுக்கோங்களேன். பரமாத்மா என்ன சொல்றாருன்னா, அந்த விநாச காலத்துல கடைசியில் இந்த போர்லாம் நடக்கும் இல்லையா, ஒரே நாள்ல ஒரு பத்து லட்சம் இருபது லட்சம் பேர்லாம் சாவாங்க இல்லையா. அப்போ இந்த ஆத்மாக்களுக்கெல்லாம் ஒரு ரெண்டு மூணு மாசத்துக்கு உடல் கிடைக்காது இல்லையா, இறப்பாங்கன்னு நினைக்கவே இல்லை, டப்புன்னு இறந்துட்டாங்க வேற. அப்போ இவங்க எல்லாரும் என்ன நினைப்பாங்க, டக்குன்னு ஏதாவது உடல் கிடைச்சா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு யாராவது உடல்ல பூந்திருக்க ட்ரை பண்ணுவாங்க. அப்படி அது வந்து வீக்காக இருக்க சொல்ல வந்து பத்துலேருந்து இருபதுல முப்பது முப்பத்தஞ்சு ஆத்மாக்கள் வந்து ஒரே சரீரத்தை பயன்படுத்திப்பாங்க அப்படின்றாங்க. அப்போ அவரோட நிலைமை எப்படி இருக்கும் பாருங்க, எவ்வளோ கவலைக்கிடமாயிடும்னு பாருங்க. இது சரிப்படுத்துறதுக்கு என்ன பண்ணணும், இதான் அவர் ஆத்மா கேள்வி கேட்டிருந்தார். சரி செய்யறதுக்கு என்ன செய்யணும்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம புரிஞ்சுக்கணும், நம்ம மனசோட எண்ணங்களோட சக்தியை வந்து பெருசுப்படுத்தணும். நல்ல தேவையான சிந்தனைகளை உற்பத்தி பண்ணணும். புத்தி பவர்ஃபுல் ஆகணும்.
அப்போதான் நம்ம உடல்ல நம்ம ஆத்மா மட்டும் நடிக்கும், வேற ஒரு ஆத்மா மனித ஆத்மா பிரவேசம் ஆகாது. வேற சில ஜீவராசிகள் நம்ம உடம்புல இருக்கு, நீங்க வச்சுக்கோங்க. வைரஸ் இருக்கு, பாக்டீரியா இருக்கு, ஃபங்கல் இருக்கு நம்ம கிட்ட. இதெல்லாம் நம்ம கிட்ட பர்மிஷன் கேட்டலாம் நம்ம வீட்டுக்கு உடம்பு உடம்புக்குள்ள வரல, அதெல்லாம் வந்துருச்சு. இது ஓகே. ஏன்னா இனி ஒரு மனித ஆத்மாவே வந்துச்சுன்னா அது வந்து புருவத்து மத்தியில் உட்காந்து ஆக்சஸ் பண்ணிச்சுன்னா அது கஷ்டம் இல்லையா? ஸோ இதுக்கு உங்க புத்தியை பவர்ஃபுல் ஆக்கணும். புத்தியை பவர்ஃபுல் ஆக்கிறதுக்கு இந்த ராஜயோகம் தான். நம்ம என்ன பண்றோம்னா அங்க மண்மனா பவ பண்றோம். தன்னை ஆத்மாவை நான் உணர்ந்து ஆத்மா தந்தை அன்பா நினைவு செய்யும் போது ஆத்மால இருக்க சக்தி கூடும். சக்தி கூடிச்சுன்னா மனசு கட்டுப்படும். அதுக்கப்புறம் மனசு என்ன எண்ணம் கொண்டு வந்தாலும் புத்தி சொல்றதை கேட்கும். இது வந்து இன்னைக்கு ஆரம்பிச்சு நாளைக்குள்ள நடக்கும்ன்றதெல்லாம் கிடையாது, அதுக்கு டைம் எடுக்கும். ஓகே, இதுல ரெண்டு விஷயம் பண்ண வேண்டியிருக்கும். ஒன்று, நீங்க ஹாஸ்பிட்டலில் போய் மருந்து கிருந்தெல்லாம் கூட சாப்பிட வேண்டி வரலாம். ஏன்னா அது வந்து ஒரு ஆர்ட் ஆர்டிஃபிஷியலான மெத்தடுன்னு வச்சுக்கலாம். ஒரு ஒரு மெத்தட் அது. அது உங்களை சரி பண்ணுறோன்ற டாக்டர் மருந்து கொடுத்தாரு சரியாயிடும், நம்ம நம்பிக்கை வரும் பற்றி. அதுவும் ஒரு சைடு நடக்கணும். ராஜயோகம் நிறைய பண்ணணும். உங்களுக்கு நல்ல நம்பிக்கை இருக்கா ராஜயோகத்து மேலே, அந்த மருந்து பக்கம்லாம் போக தேவையில்ல, ராஜயோகத்துலேயே நீங்கள் சரி பண்ணிடலாம். அப்போது இந்த வேலை நம்ம பண்ணணும். நம்ம எடுத்து சொல்லணும் அந்த ஆத்மாவை, உன் மனசு சரியாச்சுன்னா. எனக்கு வந்து முகப்பேரில் ஒரு மாணவர் ஒருத்தர் வந்திருந்தார், ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன். அவர் என்கிட்ட வர்றதுக்கு முன்னாடி அவருக்கு என்ன ஆச்சுன்னா, அவர் கூட பிறந்த, அதாவது அவங்க அப்பா அம்மா கூட பிறந்தவங்க ஆறு ஏழு பேர், ஓகே, பிரதர்ஸே. அதில் ஒரு எக்ஸாம்பிள் சொல்ல பாருங்களேன். ஒரு சித்தப்பான்ற ஒருத்தர் சரீரம் விட்டுட்டார். எப்படி சரீரம் விட்டார்னா தற்கொலை பண்ணிக்கிட்டார். தற்கொலை பண்ணவர் இந்த தம்பியோட வந்துடுறாரு. அவர் மரக்கட்டை மாதிரி இருக்கார். கிட்டத்தட்ட அவர் என்ன சொல்றாரு, அனுபவத்தை சொல்றாரு, ரெண்டு ஒரு மூணு நாலு மாசம் படாத படுபடுத்தி இருக்கிறாரு அப்படின்னு. அதுலேருந்து ஒரு ஆறு மாசத்துல இனி ஒரு சித்தப்பாவோ பெரியப்பாவோ சரீரம் விடுறாரு. அவரும் தற்கொலை பண்ணிக்கிறார். அவரும் இவர் உடலுக்கு வர ஆரம்பிக்கிறார். இப்படி இந்த இந்த பெரியப்பா சித்தப்பான்னு சொன்ன மாதிரி ஆறு பேரும் இவங்க எல்லாருமே ஒரு ஆறு ஆறு மாசம் இல்லை ஒரு வருஷம் கேப்ல இறக்குறாங்க. எல்லாருமே தற்கொலையில தான் இருக்கிறாங்க. எல்லாரையும் உடம்பையும் பயன்படுத்திக்கிறாங்க அப்படின்னு. இந்த தம்பி என்கிட்ட வரும்போது ஆறு வருஷத்துக்கு முன்னாடி இந்த கதையெல்லாம் நடந்து முடிஞ்சிச்சு. ஆனா இன்னைக்கும் அவங்க என் உடல்ல வராங்க அப்படின்னு இந்த தம்பி சொல்றார். எனக்கு ரொம்ப கவலைக்கிடமா இருக்கு, வீட்டில் தனியா இருக்குது. பேச்சுலர், சென்னையில இருக்காரு. அவர் ஊர் வெளியூர். இங்க தனியா இருக்கும்போது யாராவது உடம்புல வந்து கட்ட மாதிரி படுப்பாரு. அவர் என்ன கஷ்டமா இருக்கும் பாருங்களேன். அப்ப நான் சொன்னேன், ராஜயோகத்தை எக்ஸ்பிளைன் பண்ணேன். நீ சொல்றதெல்லாம் ஒத்துக்கிறேன்ப்பா, இன்னொரு ஆத்மா உன் உடல்ல பிரவேசம் ஆகுன்றது ஒரு ஒத்துக்கிறேன். இது எப்ப நடக்காதுன்னா உன் மனசு அளவுல நீ ஸ்ட்ராங் ஆனாதான். அதுக்கு நீ என்ன பண்ணணும், ராஜயோகம் பண்ணணும். ரெண்டாவது, ஒருத்தர் சரீரம் வந்து விட்டவர் வந்து உன் உடல்ல வராருன்னா மாசக்கணக்கா வருஷக்கணக்கா உன் உடல்ல இருக்கிறாங்கன்றது மித்து, ஒரு நம்பிக்கை தான். வந்தாங்க ஒரு காலத்துல, நான் அதை ஒத்துக்கிறேன். அவங்களுக்குன்னு சரீரம் கட்சோன்னா அவங்க போயிடுவாங்களே தவிர திரும்ப திரும்ப வேற ஒரு சரீரத்துலேயும் இருந்துக்கிட்டு தேவைப்படும் போது விசிட்டிங் விசால வந்துட்டு போற மாதிரிலாம் வர முடியாது. அதை நீங்க கிளா கிளாரிட்டியோட புரிஞ்சுக்கங்க அப்படின்னு.
இந்த கிளாரிட்டியெல்லாம் கிடைச்ச உடனே இந்த தம்பி டக்குன்னு சரியாயிட்டார். ஒரு செவன் டேஸ் கோர்ஸ் முடிஞ்ச உடனே சரியாயிட்டார். இன்னைக்கு வரைக்கும் நல்லா இருக்கார், எந்த ஒரு பிரச்சனையும் அவருக்கு இல்லை. ஸோ இது சத்தியம் புரியணும், கிளாரிட்டி கிடைக்கும். ஓகே, இந்த கேள்வியை நம்ம ஏற்கனவே ராஜயோகத்தில் மீன் வீடியோஸில் நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். அதனால் சில பேருக்கு இது ரொம்ப அப்படியே ரிப்பீட் ஆன மாதிரி இருக்கலாம். நான் கேட்குறவருக்கு இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறாரு, முன்னாடி இந்த வீடியோலாம் பார்த்துருக்க மாட்டார், அதனால கேட்டிருக்காரு, அது ஓகே. ஆனால் இதுலேயே எனக்கு வேற ஒரு ஒரு கேள்வியை ஆன்சர் பண்ணலாம் அப்படின்னு தோணுது. என்னென்னா, ஒருத்தர் ராஜயோகின்னு வச்சுக்கோங்களேன், அவர் உடல்ல இந்த மாதிரி வேற ஒரு ஆத்மா பிரவேசம் ஆகுதுன்னு வச்சுக்கோங்க. இவர் இறைவன் நினைவு பண்ணிட்டு இருந்தவர், பண்ணிட்டு இருக்கிறவருக்கு இப்போ அவரால் நினைவு பண்ண முடியுமா இறைவனை அப்படின்னு யோசிச்சோன்னா என்ன ஆகும் அப்படின்னு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கேள்வி வந்து, ஒரு ராஜயோகி உடல்ல வேற ஆத்மா பிரவேசம் ஆகலாமா? இந்த கேள்வியும் வருது. பாருங்களேன், பிரவேசம் வந்து யார் ஒரு சரீரத்திலும் யார் வேணா பிரவேசம் ஆகலாம். ஃபார் எக்ஸாம்பிள், இந்த லேக்ராஜ் என்ற வைர வியாபாரி உடல்ல தான் பரமாத்மா பிரவேசமாகி இந்த ராஜயோகமே சொல்லி கொடுக்குறாரு. ஸோ ஒரு நல்ல ஆத்மா யாரோட உடல்ல பிரவேசம் ஆகுறதுனால அந்த அந்த சரீரத்தை நடிக்கிற ஆத்மாவுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. இப்போ பரமாத்மா அந்த பிரம்மா சரீரத்தை வந்தால் பிரம்மாவுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது ஆக்சுவலா. அதுக்கப்புறம் தாதி சரீரத்தில் வந்தார் நாற்பது வருஷத்துக்கு மேல, அந்த அம்மாவுக்கும் ஒன்றும் ஆகலை. ஸோ நல்ல ஆத்மா பிரவேசம் ஆகிறதுல எந்த பிரச்சனையும் கிடையாது. பரமாத்மா நினைக்கிற வில் நான் வந்து யாரு உடல்லையும் வர முடியும். பாருங்களேன், நான் யூடியூப்ல வீடியோல பேசிட்டு இருக்கேன். இந்த ஒரு குறிப்பிட்ட தருணம் இந்த விஷயத்த சொல்லணும், ஆனால் எனக்கு அது தெரியல அப்படின்னா பரமாத்மா என்னோட சரீரத்தில் வந்து புருவத்தின் மத்தியில் வந்து உட்காந்து இந்த செஷனை எடுத்துட்டு கிளாரிஃபை பண்ணிட்டு அவர் கிளம்பி போயிடார். அவர் வந்ததும் தெரியாது, போனதும் தெரியாது. ஸோ நல்ல ஆத்மாக்களும் பிரவேசம் ஆகும், மோசமான ஆத்மாக்களும் பிரவேசமாகும். இது புரிஞ்சுக்கோங்க. ஒரு ராஜயோகி உடல்லையும் பிரவேசம் ஆகும்னா அந்த ராஜயோகின்றவர் மனசுல வீக்காக இருக்காருன்றது புரிதல். ஓகே, எனக்கு நான் பாடியில் கிளாஸ் எடுக்கும்போது ஒரு தம்பி அங்கே ஸ்டூடெண்டாக வந்திருந்தார். அவர் கூட்டின்னு வந்தது அவங்க அப்பா, ரெண்டு பேரும் தான், அப்பாவும் பையனும் தான் வந்தாங்க. இவங்க வேற ஒரு சென்டருக்கு போயிருந்தாங்க. நீங்கள் நிறைய விஷயங்கள் சொல்லி தரீங்கன்னு கேள்விப்பட்டு வந்தேன்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் அந்த தம்பி ஒரு நாள் எல்லா கிளாஸ் முடிஞ்சோடனே, அண்ணா அவங்க தனியாக பேசணும்னு. ஆ சொல்லுப்பா என்ன விஷயம் அப்படின்னு. அந்த பையன் காலேஜ் படிச்சுட்டு இருந்தான். நீங்கள் என் வீட்டுக்கு ஒரு நாள் வருவீங்களாண்ணா? ஆ போனா வரேன்ப்பா, என்ன விஷயம் அப்படின்னு. இல்லை, எங்கள் வீட்டில் ஆவிகள்லாம் வருது, நீங்கள் விரட்டுவீங்களா? புரியுதுங்களா? ஸோ அப்பா பையன் எல்லாம் ராஜயோகம் தான் ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க, ஆனால் அவங்க வீட்டில் ஆவி வருது அப்படின்னு அந்த தம்பி சொல்கிறார். இவன் பார்த்துருக்கேன்றான், அது மென்டலி கொஞ்சம் டிஸ்டர்ப்டாக இருக்கான் அந்த தம்பி. அப்புறம் நிறைய எக்ஸ்பிளைன் பண்ணோம். அதுக்கப்புறம் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் வரவே இல்லை. வந்தால் தான் நம்ம எதாவது சொல்லி தரத்துக்கு. கொஞ்ச நாள் தான் வந்தார், அதுக்கப்புறம் வரல. ஸோ ஒரு ராஜயோகி உள்ள ஆத்மாக்கள் வெளியே ஆத்மாக்கள் பிரவேசம் ஆகுமோ? ஆக முடியும், ப்ரொவைடட் அந்த ஆத்மா வீக் ஆகியிருந்தான். ஸோ வீடியோ பார்க்குறவங்களுக்கு ஒரு எச்சரிக்கை நான் சொல்கிறது என்னென்னா, தயவு செய்து ராஜயோகம் கற்றுக்காங்க. மன்மனா பவ, தன்னை ஆத்மாவை நான் உணர்ந்து ஆத்மா தந்தை அன்பா நினைவு பண்ணுங்க. அதன்படி உங்கள் ஆத்மாவை சக்திசாலி ஆக்கிடுங்க. இல்லைன்னா விநாச காலகட்டத்தில் நம்ம சரீரம் விட மாட்டோம். அந்த டைமில் நிறைய பேர் அங்கே சரீரம் விட்டுருவாங்க, உங்கள் உடலை பயன்படுத்திடுவாங்க நீங்கள் வீக்கான சோலாக இருந்தால். ஆனால் நம்ம ஆத்மா நம்ம சரீரத்தில் நடிக்கிறதுலே நமக்கு ஆயிரத்தி எட்டு ப்ராப்ளம் இருக்குது, பழைய கர்ம கணக்கு இருக்குது, இந்த கர்ம கணக்கை முடிக்கணும், இவ்வளோ பிரச்சனை வச்சுன்னு இருக்கோம். இதுக்கடையில் யாராவது நம்ம சரீரமே வந்து சத்திரம் மாதிரி நிறைய ஆத்மாக்கள் வந்து வந்து அவங்க இஷ்டத்துக்கு வந்து வந்து போனாங்கன்னா இதில் பியூட்டி என்னென்ன இப்போ பாருங்களேன். இப்போ நான் வந்து பேசிக்கலி மலையாளி, பிறந்திருக்கிறது சென்னையில், அதனால் எனக்கு தமிழும் தெரியும், இங்கிலீஷ் மீடியம் படிச்சிருக்கிறேன், அதனால் இங்கிலீஷும் தெரியும், தோடா தோடா ஹிந்தி தெரியும். ஓகேவா? இவ்வளோ தெரியும்னு வச்சுக்கோங்களேன். இப்போது என்னோட ஆத்மா ரொம்ப வீக்காக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த சரீரத்தில் திடீர்னு ரஷ்யன் தெரிஞ்ச ஒரு ஆத்மா உள்ள போச்சுன்னா நானே ரஷ்யன் பேசுவேன். அப்படின்னா என்ன, என் உடலை பயன்படுத்தி அந்த ஆத்மா பேசும் ரஷ்யன் பாஷையில். ஜெர்மன் ஆத்மா வந்தால் ஜெர்மன் பேசும். எப்படி இருக்கும் பாருங்க இப்போ வீட்டில் இருக்கவங்க கதெல்லாம். நம்ம நிலைமை எப்படி இருக்கும்? ஒரு பத்து நிமிஷத்துக்கு வேற ஒரு ஆத்மா நம்மளை கண்ட்ரோல் பண்ணுவோம், அடுத்த பத்து நிமிஷம் வேற ஒரு ஆத்மா கண்ட்ரோல் பண்ணுவாங்க. ஒரு முப்பத்தஞ்சு ஆத்மா நமக்குள்ள வந்தால் நம்ம மென்டல் தான், நேராக கேஎம்சிக்கு தான் போகணும். சென்னையில் வந்து மனநிலை சரியில்லைன்னா கேஎம்சி தான் கூப்பிட்டு போவாங்க. புரியுதுங்களா? ஸோ நம்ம ஆத்மாவை பவர்ஃபுல்லாக வச்சுக்க வேண்டியது அதுவும் நம்ம கடமை தான். நம்ம தான் அதை பார்த்துக்கணும். வீடியோ பார்க்குற நீங்கள் சொல்ல வேண்டியது, இந்த மாதிரி பிரவேசமாகிற ஆத்மாவுக்கு வெளியேற்றுறதுக்கு வேற ஏதாவது டெக்னிக் இருக்கா உங்களுக்கு தெரிஞ்சு, அதெல்லாம் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். ஓகே, இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.